இன்றைக்கி நம்ம வீட்டில் நடந்த ஒரு குட்டி விலாக் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக அண்ட் சேஃபாக இருங்க. முக்கியமாக ஏன்னா இந்த மார்கழியில் குழந்தைங்கள பார்த்துக்கிறது ரொம்ப பெரிய கஷ்டமாக இருக்குது. ஸோ குழந்தைங்களுக்கு சளியெல்லாம் வராமல் சூப்பராக பார்த்துக்கோங்க. நாங்களும் இங்கே சூப்பராக இருக்கோம். ஸோ ஒரு 7 மணி வாக்கில் பார்த்திங்கன்னா கோலம் எல்லாமே போட்டுட்டு சொரக்காய் அறுவடைக்கு தாங்க கிளம்பிட்டோம். வீட்டுக்கு எதிர்த்தாப்புல இருக்க காட்டில் போட்டிருந்தாங்க. அது ஒரு 7-8 காய் டெய்லி பூக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ பார்த்திங்கன்னா பிஞ்சு காய் எல்லாமே நிறையா இருந்துச்சு. பார்த்திங்கனாவே தெரியும் பிஞ்சு. அதுக்கப்புறம் ஒரு 7-8 காய் இப்போ ஒரு டெய்லியுமே அறுவடை பண்ணிடுவாங்க. அதுலேயும் 2 பிஞ்சுன்னு சொல்லி விட்டுட்டு வந்தாச்சு. ரொம்ப வெயிட்டு தாங்காமல் 2 காய் ஸோ அதை அப்படியே விட்டுட்டோங்க வெயிட்டு தாங்காமல் இருந்ததுனால. அது பார்த்திங்கன்னா கீழே அப்படியே படுத்துக்கிச்சு செடியே. மரத்து மேலே கொஞ்சம் ஏறிச்சு, சைடில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வளர்ந்துருச்சு. நான் எங்களுக்கு தேவையானதை எடுத்துகிட்டு அத்தைக்கிட்ட கொடுத்தோம்னா விற்றுருவாங்க. ஒரு 4-5 காய் டெய்லி விற்கிற மாதிரி தான் இருக்கும் எங்களுக்கு எடுத்தது போக. நான் சொரக்காய் ரெசிபி கீழே கொடுக்குறேன், அதையும் மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நேற்று நைட்டு போலவே கோழியெல்லாம் பிடிச்சி வச்சுட்டேங்க. இது பார்த்திங்கன்னா இந்த கோழியோட என்னென்னா முட்டை விட்டுட்டே இருக்குது, அடையிலையும் இருக்க மாட்டேங்குது. இப்போ 2 நாளாக பார்த்திங்கன்னா முட்டை விடுது, அதுவே குடிச்சிக்குதுன்னு சொல்லிட்டு இந்த கோழி அப்புறம் எதுக்குமே இல்லை, சரி வடக்கோழி கொஞ்சம் வயசும் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஸோ பிடிச்சி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சுத்தம் பண்ணிகிட்டு இருந்தோம். வீட்டுக்காரே பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாமே பண்ணிட்டாரு. சுத்தம் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுடுதண்ணியில் விட்டு சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாட்டி எடுத்துக்கோங்க தீயில. ஏன்னா நம்ம பொசுக்கும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொங்கு, அப்புறம் அந்த பொங்கு இருக்கிற இதெல்லாம் எதாவது இருந்துச்சுன்னா, கிருமியெல்லாம் இருந்துச்சுன்னா அதில் வந்து கருகிரும். அதுக்காக தான் பார்த்திங்கன்னா நம்ம பொங்கெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணி அதுக்கப்புறம் தீயில வாட்டுறது. மஞ்சள் போட்டு கழுவுறது நம்ம ஊர் ஸ்பெஷலுங்க. ஏன்னா பிராய்லருக்கு யாருமே மஞ்சள் போட்டு கழுவ மாட்டாங்க. நம்ம நாட்டுக்கோழி செய்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக மஞ்சள் இல்லாமல் கழுவ மாட்டாங்க. அந்த வாயில் இருக்கிற கிருமி, காலில் இருக்கிற கிருமி எல்லாமே இது கழுவும் போது சுத்தமாக போயிடும் அப்படிங்கிறதுக்காக பார்த்திங்கன்னா கழுவுறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் முட்டி கத்தி எல்லாமே எடுத்து வச்சுருந்தேன். முட்டி பார்த்திங்கன்னா எங்கள் சொந்தக்காரங்கிட்ட சொல்லி அடிச்சுட்டு வந்துட்டோங்க. இது பார்த்திங்கன்னா மஞ்சள் போட்டு தான் முட்டையை நல்லா ஃபஸ்ட்டு கழுவி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் காய வச்சுட்டு அடிக்கடியெல்லாம் கழுவக்கூடாது. மஞ்சள் போட்டு சும்மா சுரண்டி விட்டால் மட்டும் போதும். ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு 2.5 கிலோக்கு பக்கமாக வந்துச்சுங்க. திருப்தியாகவே சாப்பிட்டோம். ஏன்னா வெளியெல்லாம் வெட்டுறதை விட இவர்கிட்ட கொடுத்து வெட்டினா சாப்பிட்ற கொஞ்சம் திருப்தியாக இருக்குன்னு சொல்லி தான் இவர்கிட்ட கொடுத்து க்ளீன் பண்ணுறதுங்க. அப்போவும் பார்த்திங்கன்னா அவர் முட்டை வந்து பார்த்திங்கன்னா எடுக்கும்போது ஒழுகிருச்சு, ஒன்று ஓடோடு இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் முட்டு விடுறதுக்காக கொஞ்சம் ரெடியாக இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா தனியாக எடுத்து வச்சாச்சு. ஏன்னா குட்டி குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அதை தனியாக எடுத்து வச்சாச்சு.
இவர் பார்த்திங்கன்னா பொறுமையாக ஒவ்வொருத்தருக்கும் வேணுங்கிற மாதிரி தனித்தனியாக வெட்டி தருவாருங்க. ஆனால் கடையில் போனால் அந்த மாதிரி இருக்கவே இருக்காதுன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் தான் எப்போவுமே சுத்தம் பண்ணுவார். எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கறி பிடிக்குங்க. தம்பிக்கு பார்த்திங்கன்னா தோல் பிடிக்கும், எனக்கு பார்த்திங்கன்னா கால் பிடிக்கும், அத்தைக்கும் கால் பிடிக்கும். ஸோ இவரும் மோஸ்ட்டாக சதக்கறி தான் சாப்பிடுவார். சதக்கறி இல்லாட்டி இந்த குழந்தைங்க சண்டை போடுற மாதிரியே சண்டை போடுவாருங்க எங்கள் வீட்டுக்காரர். அதுக்காகவே சதை தனியாக எல்லாமே பொறுமையாக பிரித்து எடுப்பார். இந்த வெடக்கோழி சாப்பிட்றதுக்கான ரீசனே பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற அந்த கொழுப்புக்காக தாங்க. அதுக்குமே அத்தை மாமா ரெண்டு பேருமே எனக்கு இந்த பார்ட் தான் வேணும், அந்த பார்ட் தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி சாப்பிடுவாங்க. ஸோ பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் எடுத்து ஒரு தனியாக குட்டி குழந்தைங்களுக்காக பார்த்திங்கன்னா கட் பண்ணி கொடுத்துருவாரு. நான் அது குட்டி தம்பிக்கு பார்த்திங்கன்னா விசில் வச்சு எடுத்து கொடுத்துருவேன். இந்த ரெசிபி மறக்காமல் நான் கீழே கமெண்ட்டில் கொடுக்குறேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இது பார்த்திங்கன்னா எங்கள் சித்தி வீட்டில் சாப்பிடும்போது குடல் அண்ட் ஈரல் இதெல்லாமே போட்டு ஒரு ரெசிபி செஞ்சு தருவாங்க. சூப்பராக இருக்குங்க, கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு. அதை பார்த்திங்கன்னா சித்தி வீட்டுக்கு போனால் அதையும் கண்டிப்பாக கீழே செஞ்சு தர சொல்லி அதையும் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இவரே பார்த்திங்கன்னா வெட்டி கொடுத்து கழுவியும் கொடுத்துருவாரு. நான் பார்த்திங்கன்னா ஒரு 400 கிராம் வெங்காயம், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 200 கிராம் பூண்டு பாதிக்கு பாதி எடுத்துக்கோங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரெண்டே ரெண்டு தக்காளி, அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மூடி தேங்காய் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். யாராவது நம்மளுக்கு சமைச்சு தர மாட்டாங்களா அப்படின்னு நிறையா பேர் நினைப்பீங்க கரெக்டாக. ஆனால் எனக்கு அப்படி ஃபீலே இல்லைங்க. கறி எடுத்தால் எனக்கு சமைக்கிற வேலையே இருக்காது. மாமாவே செஞ்சு தந்துடுவார். வாரத்துக்கு ஒரு டைம் மாதத்துக்கு ஒரு டைம் natukozhi செஞ்சு தந்துடுவார். வாரத்துக்கு 2 டைம் பள்ளிப்பாளையம் செஞ்சு தருவார். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி நம்ம உரிச்சு வச்ச வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் 2 தக்காளி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் பொறுமையாக பக்குவமாக பண்ணுவார். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நம்ம என்ன தான் அவசர அவசரமாக பண்ணாலுமே கூட அந்த கை பக்குவமாக என்னமோ அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சைடில் ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றி ஒரு 2 மிளகா கிள்ளிட்டு தண்ணியே இல்லாமல் ஃபுல்லாக கறியை போட்டுக்கலாங்க. அந்த எண்ணெயிலேயே நல்லா கொஞ்சம் நேரம் கறியை பெரட்டி விட்டிங்கன்னா சூப்பராக தண்ணி இறங்கிடும் அதிலிருந்தே. ஸோ அது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருவேப்பிலையும் தூவி நல்லா அந்த எண்ணெயிலேயே வதங்க விடுங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா கறி இது கொஞ்சம் கறி ஹெவியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். கொஞ்சம் வேகறக்கும் டைம் எடுத்துக்கிச்சு. நான் தம்பிக்கு செய்யும் போதே பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்டாக தான் இருந்துச்சு. ஸோ கறி ஒரு பக்கம் வேக வச்சாச்சு. சைட் பை சைடு பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வணங்கிருச்சுங்க. அது கூட பார்த்திங்கன்னா நம்ம வீட்லேயே அரைச்சி வச்ச கறி மசால் பொடி, இதுவும் நான் ஏற்கனவே எப்படி செய்கிறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன். அதையும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த அதே சூட்டில் பார்த்திங்கன்னா தேங்காய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கறி மசாலா பொடி, இந்த ரெண்டையும் ஆட் பண்ணி கிரைண்ட் பண்ணி பாருங்கள். சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும்.
கூடவே பார்த்திங்கன்னா நான் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டேன். கறி பார்த்திங்கன்னா அதுலேருந்து தண்ணியும் விட்டுருச்சு. நல்லாவே தண்ணி விட்டுரும். நீங்கள் அதுக்குள்ளே தண்ணியெல்லாம் ஆட் பண்ண வேண்டாம். ஸோ அது பார்த்திங்கன்னா உப்பு போட்டு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த ரசத்தை மட்டும் இருத்துட்டு, குழந்தைங்க எல்லாத்துக்குமே சளி பிடிச்சிருச்சு. எனக்குமே அந்த டைம் பார்த்திங்கன்னா பயங்கரமாக சளி. ஸோ பார்த்திங்கன்னா எல்லாருமே ஒரு ஒரு டம்ளர் குடிச்சிட்டோம். அத்தை செய்யும்போது பார்த்திங்கன்னா அவசர அவசரமாக செஞ்சுருவாங்க. சரி சாப்பிடணும்னு சொல்லிட்டு. ஆனால் மாமா செய்யும்போது ஒரு 3 ஹார்ஸ் ஆனாலுமே பரவாயில்ல அப்படின்னு சொல்லி பொறுமையாக செய்வாங்க. அரைச்ச மசாலா எல்லாமே பார்த்திங்கன்னா ஆட் பண்ணிவிட்டு தண்ணி வேணுங்கிற அளவுக்கு ஊற்றிக்கலாம். நாங்கள் எப்போ செஞ்சாலுமே பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு மட்டும்தான் செய்வோம். ஆனால் டேஸ்ட் அவ்வளோ சூப்பர். எப்போவுமே பார்த்திங்கன்னா ரத்தமெல்லாம் எடுத்தே வைக்க மாட்டாங்க. போன டைம் பிருந்தா வீட்டுக்கார் வந்து ஏன் மச்சான் ரத்தம் எடுத்து வைக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்ட உடனேயும் இவர் ரத்தத்தை எடுத்துட்டாருங்க. இந்த டைம் மச்சான் மேலே அவ்வளோ பாசமாமா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்காக செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு எனக்கே டேஸ்ட் அவ்வளோ எச்சி ஊற ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு நிஜமாவே. பார்த்திங்கன்னா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்களா? இது நீங்கள் தனியாகவும் வீக்லி ட்வைஸ் செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். நீங்கள் ரத்தம் ஆட்டிலேருந்து வாங்கிட்டு வந்தாலுமே இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருந்துச்சு. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட ரத்தம், அதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த முட்டை இருந்துச்சு இல்லைங்க, அது உடஞ்சிருந்துச்சு இல்லைங்க, அது கொஞ்சம் உப்பு, இது மட்டும்தாங்க சூப்பராக நல்லா ஃப்ரை பண்ணி கொடுத்தாருங்க. எனக்கு ஒரு ரூபா தரமாட்டிங்களா அப்படிங்கிற மாதிரி தான் ஆகிப்போச்சு. கடைசியாக இந்தா அப்படின்னு கொடுத்தாரு. ஸோ அதை சாப்பிட்றதுக்குள்ளே பார்த்திங்கன்னா குழம்பும் சைட் பை சைடு ஃபுல்லாமே ரெடி ஆயிருச்சு. ஸோ எண்ணெய் மொதங்க அந்த வெடக்கோழி குழம்புனாவே அந்த எண்ணெய் இருந்தால் தாங்க டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ எண்ணெய் ரெடி ஆயிடுச்சு. ஒரு சட்டியில் பார்த்திங்கன்னா கறியை மட்டும் தனியாக வணக்கி எடுத்துக்குவோங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு, பெரிய வெங்காயம் 1, தக்காளி, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரைச்ச மிளகுலேயும் கொஞ்சம் எடுத்து வச்சுக்குவோம். தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அது கூட பார்த்திங்கன்னா உப்பு, தேவையான அளவு உப்பு அந்த தக்காளிக்காக மசாலுக்காக. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்ச மிளகையும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. இது எங்கள் ஊரில் சாந்துன்னு சொல்லுவோம், நீங்கள் என்ன சொல்லுவீங்க அப்படின்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கிரேவி பேஸ் ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கறியை தனியாக எடுத்து போட்டுக்கலாம். நீங்கள் குழம்ப தனியாக எடுத்துகிட்டு கறி அப்படியே கூட போட்டுக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க. இந்த நியூ இயர் வரப்போகுது. இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நாட்டுக்கோழின்னு ஒன்று எடுத்திங்கன்னா இந்த மாதிரி தண்ணி குழம்பு வச்சு யாராவது சாப்பிடுவீங்க அப்படின்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிட்டு பாருங்கள். அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ கறி எல்லாமே பார்த்திங்கன்னா எடுத்து போட்டு நல்லா ஒரு 2 மினிட்ஸ் வதக்கி விட்டுட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்குனிங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிரும். லைட்டாக பார்த்திங்கன்னா இது நல்லெண்ணெயில் செஞ்சு பாருங்கள், இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கறி வணக்கும் போது நல்லெண்ணெய் ஊற்றி, நாட்டுக்கோழினாவே நல்லெண்ணெய் தாங்க ஊற்றி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இலையும் வேறு அந்த டைமில் இருந்துச்சு.
ஸோ இலை போட்டு மத்தியான டைம்லேயும் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே அத்தை ரோட்டு வலையிலேருந்து வந்து பரிமாற ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா அத்தை எல்லாத்துக்குமே கறியெல்லாம் வச்சுட்டாங்க. நான் குட்டி தம்பிக்கு பார்த்தீங்கன்னா சாப்பாடு வச்சுட்டு அப்புறம் சாப்பாடு வச்சுட்டு இப்போ சாப்பிட்றது கூட கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாமே சாப்பிட்டாங்க. ஸோ அவ்வளோதாங்க. இந்த vlog பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நாட்டுக்கோழி குழம்பு இலையில ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். So happy new year. So நம்மளோட புது வருஷம் சூப்பராக ஆரம்பிக்கும். எதுக்கும் கவலைப்படாமல் ஜாலியாக இருங்க. அவ்வளோதான். Tata, bye bye. Thanks for வாட்சிங்.